ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழலுளானே. இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழலுளானே. சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்னாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான் வேழ மறுப்பை உசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலிலானே. அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன் ஒரு சிறை புள்ளுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே. உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்ன இவர் மூவர் ஆளும் உலகமும் முன்னே உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலிமாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. ஒக்கலை வைத்து மலை ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கஞ்செகவன்னு அவள் பால் உயிர் செக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோத்திய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே. மாயன் என் நெஞ்சினுள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே. சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரம் அல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே. தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடை அம்மான் கேளிணை ஒண்ணும் இலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி நாளணைந்து ஒண்ணும் அகலான் என்னுடை நாவினுளானே. நாவினுள் நின்று மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே. பூவியல் நாள் தடந்தோளன் பெரு பொறுபடை ஆழி சங்கேந்தும் காவினன் மேனி கமலக் கண்ணன் என் கண்ணின் உளானே. கமலக் கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே. அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி கமலத்து அயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோர்த்தி அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தி உளானே. நெத்தியுள் நின்று என்னை ஆளும் நிறை மலர் பாதங்கள் சூடி கத்தை துழாய் முடிக்கோல கண்ணை கண்ணபிரானை தொழுவார். ஒத்தை பிறை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும் மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனது உச்சி உளானே. உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர்ச் சடகோபன் இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே. உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர்ச் சடகோபன் இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே. இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன் தோளிணை நாவினுள் கமல நெத்தியுள் உச்சியுள் பொறுமா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.